அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனி ஒரு சூராவிலே அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் உங்களுக்கு அதிகத்தை தேடுவது உங்களை எல்லாரையும் மறக்கடிக்க வைத்து விட்டு. ஒன்றும் வழங்குதில்லை, கூட்டாளி வழங்குதில்லை, வாப்பா வழங்குதில்லை, உம்மா வழங்குதில்லை. காசை கூட்டணும், பணத்தை கூட்டணும், செல்வாக்க கூட்டணும். எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்க கபறுகளை சந்திக்கிற வரைக்கும் தான். அவ்வளவுதான். கபரை சந்திச்சீங்கண்டா அதுக்கு பொறுமதி இல்லை. எதுக்கு பொறுமதி இல்லை? டொலருக்கு பொறுமதி இல்லை சகோதரர்களே, குடும்பத்துக்கு பொறுமதி இல்லை. கபர்ல கொண்டு போய் ஒரு மூமினை வச்சா நாங்க முஸ்லீம்கள் மூமின்கள் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையை கொஞ்சம் செஞ்சு கொள்ளணும், அவ்வளவுதான். வாழ்க்கையில இபாதத்தை கூட்டிக் கொள்ளணும், கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்வை நெருங்கணும். 40 வயசை தாண்டினவங்க இருக்கிறோம், கொஞ்சம் நெருக்கத்தை கூட்டணும், அல்லாட அல்லாஹுடைய முகர்ரபீனாக மாறணும். ஏனெண்டா முஸ்லீம்களுக்கு இந்த எச்சரிக்கை இல்லை, மூமின்களுக்கு இந்த எச்சரிக்கை இல்லை.